அப்ப விளையாட்டுங்கிறது வேற, மன மகிழ்ச்சிக்காக செய்யறது, உடல் ஆரோக்கியத்துக்காக செய்யறது உடற்பயிற்சி. இந்த ரெண்டையும் கடந்து இன்னொன்னு இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா உடலுக்கு தேவையான சத்துக்கள். அதுக்கு தான் சாப்பிட்றோம். உண்மையில நம்ம சாப்பிட்ற சத்துக்கள் எல்லாம் சூரியன்கிட்ட இருந்து தாவரங்கள் எடுத்து தாவரங்கள்ட்ட இருந்து சத்துக்களை நம்ம எடுக்கிறோம். நம்ம நேரடியாக சூரியன்கிட்ட இருந்து சத்து எடுக்கிறது இல்லை. ஆனாலும் சில கழிவுகளையும் சில சத்துக்களையும் சூரியன்கிட்ட இருந்து தான் வாங்குறோம். நம்ம நம்மளுக்கு நேரடியா எடுக்க தெரியாததுனால தாவரங்கள்ல இருந்து எடுத்துக்கிறோம். அந்த தாவரங்கள் சரியான முறையில தயாரிக்கலைன்னா அது தப்பு. தாவரங்கள் சரியான சத்துக்களை எடுத்திருக்கணும், அது சரியான முறையில தயாரிச்சிருக்கணும். ஒன்றும் இல்லை, எளிமையா சொல்றேன். சரியான முறையில சமைக்கப்படாத உணவு உங்களுக்கு உணவாவே இருக்காது. அதுல இருந்து உங்க உடம்பு எதையும் எடுக்காது. மருந்து கூட செரிச்சாதான் மருந்துல இருந்து சத்துக்களை உங்க உடம்பு எடுக்க முடியும். அப்ப செரிக்கிறதுக்கு தகுதியான மாதிரியும் இருக்கணும், சத்துக்களை உள்ளடக்கியதாகவும் இருக்கணும். அது இரும்பை நேரடியாக சாப்பிட முடியாதுல்ல.
முடியாது.
ஆனா இரும்பை வந்து நம்ம மா மாத்திரையா சாப்பிட்றோம், டானிக்கா சாப்பிட்றோம், அது வந்து நம்ம உடம்பு எடுத்துக்குது.
ம்.
அந்த மாதிரி சில சத்துக்களையும் சில கழிவுகளையும் நீக்கிறதுக்கு சூரிய ஒளி நம்ம உடம்புக்கு நேரடியா பயன்படுது. என்ன அப்படிலாம் பயன்படுதா? கண்டிப்பா. குளிர் பிரதேசத்தில் இருக்கிறவங்க வெயில படுத்துக்கிட்டு வெய்ய காய்வாங்க.
ஆமாங்கய்யா.
அதே போல ஒரு பையன் வந்து நூறு மீட்டர் ஓடினானா வேர்க்கும் அவனுக்கு. காலையில போறதெல்லாம் வாக்கிங் எல்லாம் போகும்போது பாத்தீங்கன்னா தண்ணியை குடிச்சிட்டு வேர்த்து ஊத்தும். அவ்வளவு சிரமப்பட்டே செய்ய வேணாம், வெயில்ல சும்மா நின்று பாருங்க, அவ்வளவு நீரை உடம்புல இருந்து சூரியன் எடுத்துரும் வெளியில. உடம்புக்கு தேவையான ஆரோக்கியத்தை கொடுக்கறது, தேவையில்லாத நீரை வெளியேற்றுவது, கழிவுகளை வெளியேற்றுவது. உடம்புல மிகப்பெரிய உள்ளுறுப்பு வந்து தோலுங்க. தோலை உரிச்சிருவான்னா தோலை உரிச்சாச்சுன்னா உள்ள ஒண்ணுமே இருக்காது. தோல் வந்து எல்லா உள்ளுறுப்புகளையும் பாதுகாக்கிற பெரிய போர்வை. இப்போ உளுந்தோ பயிரோ நல்ல தோலை உரிச்சிட்டீங்கன்னா முளைக்குமா? அது உயிர் சத்தை காப்பாத்துற முக்கியமான இடத்துல இருக்கு.
முளைக்காது.
உயிர் சத்தை காப்பாத்துற முக்கியமான இடத்துல இருக்கிறது பூச்சி தொற்றாலேயோ பூஞ்சால தொற்றாலேயோ பாதிக்கப்பட்டா ஆகும். இப்படி சொன்னா புரியலையோ? உளுந்து தோலை எல்லாம் ஒரு புழு தின்னுட்டுன்னு வச்சுக்கோங்க, உளுந்து முளைக்குமா?
முளைக்காது.
அது மேல ஃபங்கஸ் வந்துட்டுனா முளைக்குமா? முளைக்காது. அப்ப நம்ம பூச்சி புழுவெல்லாம் ஒழிக்கிறதுக்கும் பூஞ்சால தொற்று வராம இருக்கிறதுக்கும் என்ன பயன்படுத்துறோம்? வெயில்ல காய வைக்கிறோம் தானியங்களை. உங்களை தூக்கி கொண்டு போட்டு வெயில்ல உருட்டியா போட முடியும்? உற்சாகமாகவும் பொழுதுபோக்காகவும் வருஷத்துல ஒரு பத்து நாள் நம்ம உடம்பு வெயில்ல இருக்கும். அதுவும் உலகத்திலேயே உடம்புக்குள்ளேயும் உடம்புக்கு வெளியிலேயும் சமமான தட்பவெட்ப நிலவர பூமி தமிழ்நாடு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு இடுப்புல ஒரு துண்டோட ஒரு பையன் இங்க நிக்க முடியும். அண்டார்டிகாவில நிக்க முடியாது, அரேபிய பாலைவனத்துல நிக்க முடியாது. அவங்க அண்டார்டிகாவில இருக்கிறவங்க வெய்ய வந்தா வெய்ய காய்வாங்க இல்லையா? இன்னைக்கும் வெளிநாடுகள்லாம் அரை துணியோட பெண்கள் வந்து வெயில்ல கிடக்கிறத பார்ப்போம், ஆம்பளைங்க கிடக்கிறத பார்ப்போம். நம்ம சாதாரணமா வெயில் என்னன்னா உடம்பு சத்தை எடுத்துக்கோங்க. இப்பவும் மார்கழி பனியில வெயில் காய்வோம் நம்ம, சரியா? அது மாதிரி பழக்கம். அதே மாதிரி கடும் கோடையில பாத்தீங்கன்னா இந்த பறவைகள்லாம் போய் தண்ணியில விழுந்துரும். நம்மளுக்கே எங்கடா தண்ணியை கண்டு போய் விழுந்தா தேவலாமான்னு இருக்கும். ரெண்டும் இங்க இருக்கு. ஆனா நம்ம உடம்பு வெயில தாங்கும். அதுல பூச்சி தொற்று இல்லாமலும் பூஞ்சால தொற்று இல்லாமலும் காப்பாத்துறதுக்கும் வெயில் தேவைப்படுது.
மன மகிழ்ச்சிக்காகவும் இந்த வெயில வேலையை செய்யலாம். கடுமையா செய்யக்கூடாது, உற்சாகமாகவும் பொழுதுபோக்காகவும் செய்யணும். இவ்வளவு வேலையை இவ்வளவுதான் செஞ்சாகணுங்கிற கட்டாயம் இருக்கக்கூடாது. அதே போல மான மழை வந்துட்டு ஐயோ இது வெயில்ல வீணா போயிடும் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. வெறும் பொழுதுபோக்காகவும் உற்சாகமாகவும் ஒரு வேலையை செய்யணும். உங்க உடலுக்கு வேண்டிய ஆரோக்கியம் வரணும். நோய் தொற்றோ பூச்சி தொற்று பூஞ்சால தொற்றுங்கிற மாதிரி தொற்று எதுவும் இல்லாம உடம்புல இருந்து பாதுகாக்கணும். கழிவுகளை நீக்கணும். உடம்புல மிக பெரும் கழிவு மண்டலம் வந்து தோல் தான். அது வெளியேற்றுற அளவுக்கு உப்புகளையோ வியர்வையோ எதுவும் வெளியேற்ற முடியாது. நீங்க தான் மின் விசிறிக்கும் கீழையும் குளிர் சாதனத்துக்கு உள்ளேயும் போய் நுழைஞ்சுக்கிறீங்களா, எங்க இருந்து தோல்ல வேர்க்கும். அப்புறம் காலையில அஞ்சு மணிக்கு எழுந்துச்சு இருட்டுல லைட் எடுத்துட்டு வாக்கிங் ஓட வேண்டியதான். சாதாரண.